இந்த Kanni ராசி Kanni லக்னத்துக்காரங்க எந்த மாதிரி அமைப்புள்ள நபர்களை இவங்க வாழ்க்கை துணைவரை தேர்ந்தெடுக்கணும், எந்த மாதிரி அமைப்புள்ளவங்களை தேர்ந்தெடுத்தா நல்லது. இது வந்து எல்லாருக்கும் புரியாது, ஆனா ஜோசியம் ஓரளவுக்கு தெரிஞ்சவங்களுக்கு புரியும். அதாவது ஆளும் கிரகங்கள், நம்மள ஆளக்கூடிய கிரகங்கள் யார் யார் அப்படின்னா, நம்ம பிறந்த ராசி அதிபதி, நம்ம பிறந்த நட்சத்திர அதிபதி, நம்ம பிறந்த நட்சத்திர அந்தர அதிபதி, அதே மாதிரி லக்ன அதிபதி, லக்ன நின்ற நட்சத்திர அதிபதி, லக்னத்தோட அந்தர அதிபதி, நாலு அதிபதி, இவங்க 7 பேர் தான் நம்மளை ஆட்சி பெறக்கூடிய கிரகங்கள். இந்த 7 பேரும் கிருஷ்ணமூர்த்தி பத்ததி படிச்சவங்க யார்கிட்ட நீங்க ஜாதகம் போனாலும் நீங்க வந்த நேரத்துக்கு முதல்ல ரூலிங் பிளானட்ஸ் போடாம ஜாதகம் பார்க்க மாட்டாங்க. அந்த ரூலிங் பிளானட்ஸ் வந்து இவங்க சின்ன வயசுல இருந்து இவங்க வயசான வரைக்கும் வரக்கூடியது அதே மாதிரி ரூலிங் பிளானட்ஸ் தான் வந்துட்டு இருக்கும். அது அவங்களோட அமைப்பு. அந்த ரூலிங் பிளானட்ஸை ஒட்டி தான் எல்லாமே அவங்களுக்கு அமையும். அந்த மாதிரி ரூலிங் பிளானட் ஆளும் கிரகங்கள் அது வந்து இவங்களை சுக்கரனாகவோ குருவாகவோ சந்திரனாகவோ இந்த மூன்றிலும் மாறி மாறி அமைஞ்சிருதுன்னு வச்சுங்க. அந்த ரூலிங் பிளானட்ஸ் இவங்க வாழ்க்கை சொர்க்கம் தான். இவங்க யார திருமணம் செஞ்சுட்டா இவங்க வாழ்க்கை திருமண வாழ்க்கை சிறப்பா இருக்கும். இந்த Kanni ராசி Kanni லக்னத்துக்காரங்க Kanni, மகரம், Rishabam, kadagam, Virutchigam, Meenam. Kanni, மகரம், Rishabam மண் ராசிகள். kadagam, Virutchigam, Meenam நீர் ராசிகள். மண்ணும் நீரும் சேர்ந்து சேராய்க்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்து போயிடும். தண்ணி வந்து நெருப்பு அமுத்த பார்க்கும், நெருப்பு வந்து தண்ணி கூட வந்து ஒத்து போகாது. காற்று வந்து நெருப்பு கூட ரொம்ப நட்பா இருக்கும், ஆனா மண்ணுக்கு ஒன்றும் பகை கிடையாது. நெருப்புக்கு ரொம்ப நட்பா இருக்கும். இப்ப எப்படி தண்ணியும் மண்ணும் சேர்ற மாதிரி காற்றும் நெருப்பும் ரொம்ப நட்பா இருக்கும். அதனால இந்த மண் ராசிகளான Kanni, மகர, Rishabam, நீர் ராசிகளான kadagam, Virutchigam, Meenam, அது இல்லாம நெருப்பு ராசியில வந்து தனுசும் Thulam உமே உங்களுக்கு ஒத்து போகும். தனுசு உங்களுக்கு ஒத்து போகும், Thulam ஒத்து போயிடும். இந்த ராசி லக்னத்தை சேர்ந்தவங்களை இவங்க திருமணம் செஞ்சுட்டா இவங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். வாழ்க்கை துணைவரோட ஆளுங்கிரகங்கள் சுக்கிரன், குரு, சந்திரனா பார்த்து அமைச்சுக்கிட்டா இவங்க ஒத்து போயிடுவாங்களா? சொன்னீங்க நீங்க ரூலிங் பிளானட்ஸ் ஆளும் கிரகங்கள் வந்து சுக்கிரன், குரு, சந்திரனாக இவங்களுக்கு மெஜாரிட்டியா வந்துச்சுன்னா அப்படி இருக்கிறவங்களை கல்யாணம் பண்ணிட்டாங்களா இவங்க நல்ல, அவங்க இவங்களுக்கு நல்லா ஒத்து போவாங்களா? அந்த மாதிரி மட்டும் அமைஞ்சிட்டா இவங்க எந்த மாதிரி கற்பனை செய்து வச்சிருக்காங்களோ அந்த மாதிரி அவங்க இவங்ககிட்ட நடந்துக்குவாங்க. அது உறுதி. இவங்களை நல்லா புரிஞ்சு நடந்துக்குவாங்க. எப்பொழுதெல்லாம் இவங்க அடிக்கடி தைரியம் குறையும், இவங்களுக்கு எல்லாத்துக்கும் தைரியம் சொல்லுவாங்க, இவங்களுக்கு தைரியம் திடீர்னு குறையும். அந்த நேரத்துல அவங்க வந்து தைரியம் விட்டுவாங்க. ரொம்ப புத்திசாலித்தனமா இவங்ககிட்ட நடந்துக்குவாங்க.